கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபிரக்ஷாரபக்ஷதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகாம் வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி, உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ். ஒவ்வொரு தினமும் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நாளுக்கு நாள் மெருகேற்றி கொண்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் சார் உங்களோட நிகழ்ச்சி பார்த்துட்டு தான் நான் டெய்லி ஒவ்வொரு காரியத்தை செயல்படுறேன். சந்திராஷ்டம தினம் அப்பா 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 நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும், அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துடுது சார் அப்படின்னு சொன்னால் ஒரு சாம்பியன் அவங்க வந்து அவங்களுடைய குழந்தைய கூடவே இருந்து அவங்க வந்து நல்லா விளையாண்டு அவங்க ஒரு பெரிய நபராக வரணும். உங்களுடைய நிகழ்ச்சியில் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை என் குழந்தைக்கு சொல்லிக் கொடுப்பேன், பத்தியா உனக்கு நல்லா இருக்கு, நீ ஜெயிச்சிருவ பாரு, நீ ஜெயிச்சிருவ பாரு. சார் சொன்ன மாதிரியே அவன் போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டான் சார், சந்தோஷமாக இருக்கேன் சார், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இப்படி தான் சார் நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு சொல்லியிருக்கிற அந்த நிமிஷம் இதை எடுத்து வச்சு அவங்க சொல்லுவேன், பாரு நீ நல்லா ஸ்கோர் பண்ணுவ, நல்லா வருவ அப்படின்னு சொல்லி அவன் நல்லா படிக்கிறான் சார். இந்த மாதிரி உங்கள் நிகழ்ச்சி ரொம்ப பயனுள்ளதாக இருந்துன்னு இருக்குன்னு சொன்னாங்க. எஸ், எப்போவுமே ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு அந்த கண்டென்ட்டுக்கு எப்போவுமே அற்புதமான வரவேற்பு இருக்கும். நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க மிஸ்டர் பீன், அவர் எத்தனை நிகழ்ச்சி பண்ணியிருப்பார் நீங்கள் நினைக்கிறீங்க? வெறும் பதினஞ்சு எபிசோடு தான். இந்த ஃபிஃப்டீன் எபிசோடை இன்றைக்கி உலகம் முழுக்க பார்த்துட்டிங்கன்னா அவரோடது நின்று பேசக்கூடிய அளவுக்கு இருந்துன்னு இருக்கு. அந்த மாதிரி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ரொம்ப ஆழ்ந்து ரொம்ப தரமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும். உலகம் முழுவதும் நம்மளுடைய போற்றக்கூடிய அளவுக்கு மாறுவோங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இதே போன்று உங்களுடைய விஷயத்தில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியை ராசி பலனாக, இன்றைய தின ராசி பலனாக நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பற்றி இதோ நாம் பார்ப்போம். நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தட்சிணாயனம் விஸ்வாவசுவருடம் ஆடி மாதம் பத்தொன்பதாம் திருநாள் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அனுஷம் காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் வரை, பின்பு கேட்டை. இன்றைய திதி காலை பதினோரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை தசமி, பின்பு ஏகாதசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் வரை, பின்பு பரணி. மேஷராசிக்கு இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம் நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை. ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை காலை. யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்னைக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் திங்கட்கிழமை சோமவாரம் அப்படின்னாலே சிவபெருமானுக்கு உரிய அற்புதமான நாள் இன்றைய தினம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன்விரை ஆட்களற்கு கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிழ்ந்து உமை போற்றி சயசய போற்றி எனும் கைதான் நிகழவிடேன் உடையானே எமை கண்டு கொள்ளேன். சிவபக்தர்களுக்கு எதுவுமே முக்கியம் இல்லை. யார் முக்கியம்னா சிவபெருமான் மட்டும்தான் முக்கியம். காசு முக்கியம் இல்லை, பணம் முக்கியம் இல்லை, வீடு முக்கியம் இல்லை, உடல் முக்கியம் இல்லை, ஆரோக்கியம் முக்கியம் இல்லை. எல்லாத்தையும் தாண்டிய ஒரு பக்தி சிவபக்தின்னு சொல்லுவாங்க. எனக்கு கடைசியில எல்லா தெய்வங்களும் போற மட்டும் இருப்பா, போனதுக்கப்புறம் யார் இருப்பான்னா பரமேஸ்வரர் ஒருத்தர் தான் இருப்பார். ஏன்னா அவர் தான் இடுகாட்டில் இருக்காராம். சோமவாரம் சிவபெருமானை பிரார்த்தனை பண்றதுல அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருப்பார். பட்டீஸ்வரராக அனுகிரகம் பண்ணுவார், காலத்திநாதராக அனுகிரகம் பண்ணுவார், சோமசுந்தரராக அனுகிரகம் பண்ணுவார், சகசிரலிங்கேஸ்வரராக அனுகிரகம் பண்ணுவார், சுந்தரானந்தராக அனுகிரகம் பண்ணுவார், கபாலீஸ்வரராக, தேனீஸ்வரராக, வேதபுரீஸ்வரராக, இப்படி பல ரூபங்கள்ல அனுகிரகம் பண்ணக்கூடிய தெய்வம். அவருக்கு இன்னைக்கு திங்கட்கிழமை ரொம்ப விசேஷமான நன்னாள். இன்றைய தினத்துக்கு உண்டான சிறப்புகள் பார்த்துட்டோம். இன்னைக்கு நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்க்க போறோம். மேஷ ராசி நண்பர்களே, இன்றைய தினத்துல ஒரு விஷயத்துல எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அதுல பலவிதமான சோதனைகள் வரும். நமக்கு நாள் சரியில்லை அப்படின்னு சொன்னா, நட்சத்திரம் சரியில்லை அப்படின்னு சொன்னா ரொம்ப கவனமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம ஓரத்துல போனாலும் பின்னாடி வந்து இடிச்சுடுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்துக்கும் இன்னைக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். யதார்த்தமா இருந்துடக்கூடாது. யதார்த்தமா இருந்துட்டேல் அப்படின்னு சொன்னா சில நேரங்கள்ல கோவப்பட்டுடுவேல், சில நேரங்களில் ஆத்திரப்பட்டுடுவேல், சில நேரங்களில் உங்களை பற்றி வெளிப்படுத்திடுவேல், அது தப்பாக வந்துடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு விஷயத்தையும் லீடு பண்ணிக்கிறது நல்லது. நல்லோர்களது நட்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். சில நேரங்கள் கருத்து வேறுபாடுகள் வரும், அதில் விட்டு கொடுத்து போயிடுறது நல்லது. விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறவா, அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவா, ஒரு காரியத்தை பாதியில் விட்டு விடக்கூடாது. கடைசி வரைக்கும் போராடி அந்த காரியத்தை ஜெயிக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் புது காரியங்கள் பண்ண வேண்டாம், இரவு நேர பிரயாணம் வேண்டாம், விளையாட்டு வினையாக முடியாத காரியத்தை ஒத்துக்கொள்ள வேண்டாம், கடன் விஷயங்களில் மாட்டிக்க வேண்டாம், சில வாக்குறுதியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் காப்பாற்றாமல் இருக்கவும் வேண்டாம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களே, ஒரு காரியத்தில் ஜெயிக்கணும், வெற்றி ரொம்ப முக்கியம், விடாத உழைப்பு ரொம்ப முக்கியம். அப்படி முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். சிறு சிறு விஷயங்களில் பார்த்து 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 முயற்சி பண்ணி ஜெயிச்சுடுவேன்.
பிடித்தமானவாளை சந்திப்பீங்க. ரொம்ப நாள் பிரிந்திருந்தவா ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை வரம் எதிர்பார்த்தவாளுக்கு நல்ல செய்திகள். ஐயுஐ ஐவிஎஃப் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மருத்துவமனை வச்சுட்டு இருக்கிறவா, கிளினிக் வச்சுட்டு இருக்கா, ஹாஸ்பிட்டல் வச்சுட்டு இருக்கா, நர்சிங் லைன் படிச்சுட்டு இருக்கா, ஃபிசியோதெரபிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவா, டென்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். சில காரியங்கள்லாம் வெளியில் சொல்ல மாட்டேன், மனசுக்குள்ளேயே வச்சுப்பேன். வரட்டும் சார், பார்ப்போம் சார் அப்படி சொல்லி அந்த காரியத்தை ஜெயிப்பீங்க. ரிஷபராசி அன்பர்கள் காஸ்மெட்டிக் சம்பந்தமாக, பியூட்டி பார்லர் சம்பந்தமாக, யோகா ஆசிரியராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தேடி வரக்கூடியதாக இருக்கும். இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னா துர்க்கை வழிபாடு, வெற்றி வழிபாடு இன்றைய தினம். மிதுன ராசி நேயர்களே, சில விஷயங்களில் போட்டிகள் இருக்கும், பொறாமை இருக்கும். வளரும் பொழுது தடைகள் வரும். இதெல்லாம் தாண்டி வரணும். பொறுத்தோர் பூமியால், கொஞ்சம் பொறுத்துட்டெல்லாம் சக்ஸஸ் ஆகும். வேலை இல்லாதவாளுக்கு வேலை கிடைக்கும். புது வேலை அப்ளை பண்ணவாளுக்கு சக்ஸஸ் ஆகும். இன்டர்வியூ அட்டன் பண்ணவாளுக்கு வெற்றிகள் உண்டு. கேன்டீன் வச்சுட்டு இருக்கிறோம், ஹோட்டல் வச்சுட்டு இருக்கோம், ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி ஆன்லைன் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், இ காமர்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு டீச்சராக இருந்துட்டு இருக்கோம், பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான காலமாக இந்த காலங்கள் உண்டு. மிதுனராசி நேயர்களே, ஒரு விஷயத்தை அப்படியே மாற்றுவேன். இன்னைக்கு போ போகலான்ருங்க, வேணாம் வேணாம் நாளைக்கு போயிடலாம். சில விஷயங்கள்லாம் அப்படி மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். நிறையா காரியங்களில் ஜெயிச்சதுக்கப்புறம் மற்றவங்க உங்களை பேசணும்னு நினைப்பேன். அது மாதிரி பாராட்டுவாங்க, பேசுவாங்க. ஸ்டேஷனரி சம்மந்தமாக, எஜுகேஷன் சம்மந்தமாக, ஸ்கூல் வச்சுட்டு இருக்கிறோம், காலேஜ் வச்சுட்டு இருக்கிறோம், அனுகூல்யம் தேடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் முருகன் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களே, நிறைய விஷயங்களில் சாதுரியத்தனம் ஜாஸ்தி. பார்ப்போம், எவ்வளவோ பிரச்சனை வந்துச்சு, இதை ஜெயிக்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். இன்னைக்கு பிடித்தமானவாளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். சில பேர் பார்த்துட்டோம்னா செடிகள் கூட பேசின்னு இருப்பா, சில பேர் அப்படியே வானத்து கூட பேசின்னு இருப்பா, மழை கூட பேசின்னு இருப்பா, கடவுள்கிட்ட பேசின்னு இருப்பா. முருகா ஏன் நான் இப்படி பண்ணிட்டேன், கந்தா ஏன் இப்படி பண்ணிட்டேன்னு. மற்றவா பார்க்கறதுக்கு என்ன ஆச்சு வாளுக்குன்னு யோசிப்பா. அப்படி கிடையாது. மன துக்க சுகங்களை இறைவன்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை மனசில் வச்சு விட்டான். அதுதான் கடகராசி என்பர்கள். இன்னைக்கு ஒரு காரியத்தை சொன்னால் அதை ஜெயிச்சிடுவா. இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். வேலை மாற்றம் கண்டிப்பாக பண்ணுவீங்க. சில ஆர்ட்லாம் பண்ணிட்டு இருக்கிறவா ரொம்ப அழகாக பண்ணுவா. சில நேரங்கள் புதுசாக ஒன்று கற்றுக்கணும்னு நினைப்பா, அது அவங்களுக்கு பெரிய அமைப்பை கொடுக்கும். புதுசாக கற்றுண்டு அதை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். கடகராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு.
சிம்மராசி நண்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் பெருசாகவே எடுத்தப்படாதுன்னு சொல்லுவாள். பெருசாக சாதிச்சிருப்பேன், பார்க்கிங் கிடைக்கலன்னு சண்டை போட்டுன்னு இருப்பீங்க. சே, இதுக்கு போய் சண்டை போட்டோமே, அவங்ககிட்ட போய் ஏன் இவ்வளோ மனசு கஷ்டப்படுத்தணும்? அப்போ ரியலைஸ் பண்ணதுக்கப்புறம் சாரி கேட்பேன், அப்படி இல்லைன்னா சரி போடுங்க அப்படின்னு யோசிப்பீங்க. ஹோட்டல் நடத்தின்னு இருக்க, ரெஸ்டாரண்ட் கேட்ரிங் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஹோம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கவங்க, மெஹந்தி ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் டாக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, என்ஜினியராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அட்வொகேட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்குது. தாயார் வழி சொத்து அனுகூலத்தை தரக்கூடியதாக இருக்கும். பேங்க்கில் நின்ன பணமெல்லாம் திருப்பி கிடைக்கும். ரொம்ப நாளாக சேர்த்து வச்ச சீட்டின் மூலமாக நகை வாங்குறது, ஏதேனும் பொருட்கள் வாங்குறதுக்கு உண்டான அற்புதமான நாளாக இருக்கும். ஒரே விஷயத்தை ரெண்டு தடவை வாங்கிட்டோமேன்னு அப்பப்போ சங்கடப்படுவேன். பரவாயில்ல விடு அப்படின்னு நீங்களே சமாதானமும் படுத்திப்பேன். இன்றைய தினத்தில் சிம்மராசி நண்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா காமாட்சி வழிபாடு, வெற்றி வழிபாடு. கன்னிராசி நண்பர்களே, யதார்த்தமாக இருந்தால் இந்த உலகம் முடிஞ்சது. ஐயோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாத்துலேயும் அரசியல் இருக்குது சார். இதை சொன்னால் பிரச்சனை, அதை சொன்னால் பிரச்சனை, இதை சொன்னால் பிரச்சனை. பார்த்து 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 ஒவ்வொன்றையும் பண்ணுறதுக்குள்ளே இவா மத்தியில் இந்த ஜீவனை வச்சுக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நிறைய விஷயங்களில் நீங்கள் எண்ணிய காரியம் வெற்றிகரமாக முடியறதுக்குண்டான வாய்ப்புகள். யூடியூபராக இருந்துட்டு இருக்கிறவா, அதே சமயத்தில் சோசியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்கிறவங்க, இன்ஃப்ளூயன்சராக இருந்துட்டு இருக்கிறவங்க அமோகமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு காரியத்திலையும் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சி முயற்சி பண்ணுவீங்க. அற்புதமான பலன்கள் உண்டு. சின்ன சின்ன விஷயங்களில் பார்த்து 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 செயல்படுவீங்க. கண்டிப்பாக நல்ல பலன்கள் கூடி வரும். பிடித்தமானவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு ஒரு காரியத்தில் நம்ம யோசிச்சிட்டோம், அந்த காரியம் நடந்துருச்சுன்னு வைங்களேன், ரொம்ப சந்தோஷப்படுவோம். அந்த காரியம் நடக்கலை, அடாடாடாடாடாடா நான் பண்ணுறப்பா என்னதான் முயற்சி பண்ணாலும் எங்கேயோ ஒரு இடத்துல ஸ்டக் ஆகுது, என்ன சார் இப்படி அப்படின்னு கவலைப்பட்டு இருப்பேன். எல்லாம் மாறும், எல்லாமே ஜெயிக்கும், எல்லாமே சக்ஸஸ் வரும், கவலைப்பட வேண்டாம். குடும்ப விஷயங்களில் ஜெயிச்சு வருவேன். பேலன்ஸ் பண்ண முடியலேன்னு வருத்தப்பட்டிருப்பேன், ஜெயிச்சு வந்துடுவேன். பண வரவுகள் கூடி வரும், கவலைப்பட வேண்டாம். ஈகோ பிரச்சனை மாட்டின சார், தெரியாமல் இவாட்ட போய் போட்டி போட்டு நான் படுற பாடு எனக்கு தானே தெரியும், அந்த மாதிரி வருத்தப்பட்ட விஷயங்கள்லாம் போயிடும், கவலைப்பட வேண்டாம். அரிசி சம்மந்தமான பிஸ்னஸ், மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, காய்கறி சம்மந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய பெரும் துன்பம் பெரும் வருத்தங்கள்லாம் மாறக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. யாரு நமக்கு நல்லது பண்ணுறா, யார் துரோகம் பண்ணுறாங்கிறத ரொம்ப அழகாக தெரிய வரத்துக்குண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு. கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பண சம்பாத்தியம் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். படிப்பில் நல்ல முன்னேற்றம், அற்புதமான முன்னேற்றம் தேடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டுனா ஐயப்ப சுவாமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி நேயர்களே, சின்ன சின்ன விஷயங்களில் அப்பப்போ மன சங்கடங்கள் இருக்கும். என்ன பிடிச்சவாளே இப்படி சொன்னால் எப்படி, ச்சே மற்றவங்க சொன்னால் பரவாயில்ல, இவங்க ஏன் இப்படி சொல்லலாம், இவங்க எப்படி இப்படி சொல்லலாம், இப்படி ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பேன். பாருங்கள், எல்லாரும் பின்னாடி பேசுவா, முன்னாடி ஒன்று சொல்லி பின்னாடி ஒன்று பேசி சின்ன சின்ன விஷயத்தை காசிப்ஸாக பேசும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆஹா என்ன அருமை, அந்த மாதிரி சந்தோஷப்படுவா. அதை நினச்சி நீங்கள் கவலவே படக்கூடாது. ஃபோனில் பேசின்னு இருப்பேன், டக்குன்னு அவள் வச்சுட்டா, நீங்கள் வச்சுட்டேன்னு சொல்லி அவள் பேசின்னு இருப்பா, உங்களுக்கு எல்லாத்தையும் கேட்டுடுவேன். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு பின்னாடி செயல்படக்கூடிய சில காரியங்களை ரொம்ப அழகாக இறைவன் உங்களுக்கு தெரியப்படுத்துவார். யார் என்ன எப்படி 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 பேசுகிறான்னு சொல்லிட்டு. இதனால் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இப்படி தான் பேசுவா, அது இன்றைக்கி நிர்ணயம் ஆயிடுதுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். விருச்சிகராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தேடி வரும். இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடு, வெற்றி வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களே, விரயம் உண்டு இன்றைய தினத்தில். டான்ஸ் ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா, கொரியோகிராஃபிலாம் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவா, அதே மாதிரி யூடியூபராக இருந்துட்டு இருக்கோம், சோஷியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்கிறவங்க, வெப்சைட் டெவலப்பராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் கற்றுன்னு இருக்கிறவங்களுக்கு, புதுசாக ஒரு விஷயத்தில் செயல்பட்டுன்னு இருக்க போலீஸ் ஆஃபீஸராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் அது ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக படிச்சுன்னு இருக்கிறவங்களுக்கு அமோகமான பலன்கள் தேடி வரும். தனுசு ராசிக்கு இன்றைய தினத்தில் விரயங்கள் உண்டு. வெளிநாடு பிரயாண லாபத்தை தரும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீரும். கவலைப்பட வேண்டாம். மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் தீரும். யார்ட்டையாவது பேசும்பொழுது இவா வந்து என்ன ஏதாவது சொல்லிவிட்டோம்னா இவா என்ன தப்பாக நினச்சிருவாளோ அப்பப்போ அப்படி நினைப்பேன். ஒன்று சொல்லணும், இல்லை சொல்லப்படாது. ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. ஏன்னா ஏற்கனவே குழப்பத்தில் இருக்கும்போது யார்கிட்ட சொல்லணுங்கிற குழப்பமும் வந்துடப்படாது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் விநாயகர் வழிபாடு. மகர ராசி நண்பர்களே, லாபம் உண்டு. நல்லோர்களது நட்பு மன திருப்தியை தரக்கூடிய நல்ல நாள். சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் எடுத்த செயல்பாடு உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ப்ராடக்ட்ஸ் எல்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம், காஸ்மெட்டிக் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கவங்க, டீச்சராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதேமாதிரி டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க, ஆன்லைன் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க, சங்கீதம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, டான்ஸ் சொல்லி கொடுத்துன்னு, இன்ஸ்ட்ருமெண்ட் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, காய்கறி கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஜூஸ் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்குலாம் அனுகூலத்தை தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. சில விஷயங்கள்ல நீங்க போட்டா போட்டி போட்டால் ஜெயிச்சு வந்துடுவேன். உங்ககிட்ட ஜெயிக்க முடியாது, தோத்துருவாங்க மற்றவங்க. நீங்க ஜெயிச்சு வந்துடுவீங்க. டக்குன்னு ஒரு முடிவெடுத்து அந்த காரியத்துல செயல்படுவேன். சமயோஜித யோசனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சமயோஜித யோசனை உங்களுக்கு சட்டுன்னு செயல்படக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டுனா காமாட்சி அம்மன் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு. கும்பராசி நண்பர்களே, பல நாள் முயற்சி பண்ணி ஒரு காரியத்தை நடத்தி சாதிச்சு ஜெயிச்சுட்டேன். ஆனால் யாரும் ரெக்கக்னைஸ் பண்ணலை, யாருமே அதை வந்து பாராட்டி பேசலை. மற்றவாளாந்தான் பாராட்டியிருப்பா, என்னை மட்டும் இப்படி பாராட்டல, ஏன் இப்படி இருக்கு? சி நெவர் எவர் எக்ஸ்பெக்ட்னு சொல்லுவோம். யார்ட்டையும் எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் காரியத்தை பண்ணுங்க. இயற்கை தானாக உங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதத்தை கொடுக்கும். ஒரு அற்புதமான ஒரு கட்சியினுடைய தலைவர் சொன்ன ஒரு வார்த்தை, பத்து வருஷம் நீங்கள் நல்லா முயற்சி பண்ணுங்க, விடாமுயற்சி பண்ணுங்க, விடாமுயற்சி விடாமுயற்சி. அதில் லாபம் எதிர்பார்க்காதீங்க, அதில் செயல் எதிர்பார்க்காதீங்க, டயத்தை பார்க்காதீங்க. நீங்கள் பாட்டுக்கு பத்து வருஷம் டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இயற்கை தானாக உங்களை தேடி கொடுக்குன்னு சொன்னார். அதுதான் ரியல். அந்த மாதிரி விடாமுயற்சி, முழுமையான அர்ப்பணிப்பு நல்ல மாற்றத்தை தரும், நல்ல திருப்தியை தரும், நல்ல முயற்சியை தரும். கவலையே பட வேண்டாம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, ஐயப்ப சுவாமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் பேசலாமா வேண்டாமா யோசனையாகவே இருந்துட்டு இருக்கு. ஒரு சில நேரங்களில் பயமாக இருக்குது, ஒரு சில நேரங்களில் தைரியமாக இருக்குது, ஒரு சில நேரங்களில் தடுமாற்றம், ஒரு சில நேரங்களில் பார்த்துப்போம் அப்படின்னு. கூட யாராவது ஒரு சப்போர்ட்டிவாக, எனக்கு வந்து வேலையெல்லாம் பண்ண வேண்டாம், வார்த்தைகளில் சப்போர்ட் இருந்தாலே போதும், நான் இருக்கேன் கவலைப்படாதுன்னு ஒரு மாரல் சப்போர்ட். இந்த மாரல் சப்போர்ட் இருந்தாலே நான் வந்து சக்ஸஸ் பண்ணிவிடுவேன். அதேமாதிரி நெகட்டிவாகவே வேண்டாம், பாசிட்டிவாக பேசினா போதும், நான் ஜெயிச்சு வந்துடுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, கவனமாக இருக்கணும். தெரியாத வாழ்கிட்ட பணம் கொடுக்கக்கூடாது. அதுமாதிரி பண விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சில நேரங்களில் வேலை செய்யக்கூடிய நபர்கள்ட்ட எல்லாத்தையும் பேசிடப்படாது, கடைசியில் பேசினதுக்கப்புறம் யோசிக்கவும் கூடாது. சில நேரங்கள் மற்றவர்களை பற்றி பேசினா நீங்கள் பேசின ரகசியம் அவங்கக்கிட்ட போய் எட்டிடும். இன்றைய தினத்தில் மீனராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு, அற்புதமான வழிபாடு. Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம்ல. இன்னைக்கு ஒரு அற்புதமான ஆன்மீக தகவல் பார்க்க போகிறோம். சின்ன ஒரு விஷயம்தான், பட் நல்ல ஒரு பெனிஃபிட்ஸை தரும்.
நமக்கு அந்த காலத்துலலாம் அந்த இது வச்சுருப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்டியல் சேமிச்சு வச்சுருப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மண் உண்டியலாக சேமித்து வச்சுருப்போம். நீங்கள் நிறைய இடங்கள்ல தேடி பிடிச்சல்னா கிடச்சிரும். இல்லை என்கிட்ட அந்த உண்டியல் இல்லை, நான் உண்டியல் மாதிரி ஒன்று வாங்கி வச்சுன்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல. ஆனால் மண் உண்டியல் வச்சுருந்தேன்னா ரொம்ப விசேஷம். ஃபஸ்ட்டு நல்ல நாள் நட்சத்திரத்தன்னைக்கு, குறிச்சா வெள்ளிக்கிழமை சந்திராஷ்டமம் இல்லாத நாள் அன்னைக்கு சந்தன குங்குமம் வச்சுவிட்டு நல்ல மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணி, வீட்டில் சேமிப்பே வர்றதில்லை, சம்பாதிக்கிற ஆனால் கையிலேயே நிற்கிறது இல்லைன்னு வருத்தப்படுறவங்கெல்லாம் இந்த காரியத்தை பண்ணால் போதும். கரெக்டாக கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க இல்லையா? கன்னி மூலைன்னா எது? அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நார்த் ஈஸ்ட் கார்னரில், இந்த south west corner or north east கார்னரில் நீங்கள் இதை வச்சு பாருங்கள். அப்படி வச்சு வழிபடணும். கேஷ் பாக்ஸ் அங்கே வச்சுருந்தெல்லாம் அங்கே வச்சு பாருங்கள். டெய்லி குபேராய நமக மகாலட்சுமி நமக, குபேராய நமக மகாலட்சுமி நமக டெய்லி காசு போடுங்க. டெய்லி காசை சேர்த்த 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 ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் தொடர்ந்து ஒரு நாள் விடப்படாது. நீங்கள் ஒரு நாள் விட்டுறப்படாது. அப்படியே நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள், அந்த பேட்டர்னே மாறிடும். காசு சேமிக்கலைன்னு நீங்கள் சொல்லவே மாட்டேன், வரவுகள் கூடி வந்துடும். நிச்சயமாக வரவுகள் கூடி வரும். அதில் எந்த விதமான கவலையும் கிடையாது. இந்த முயற்சி பண்ணி பாருங்கள். இது பெரும் அனுபவம். நிறைய பேருக்கு சொல்லி எனக்கும் அது நடந்திருக்கு. இது குறைஞ்சது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கக்கூடிய அனுபவங்கள் நிச்சயமாக உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். பணம் தங்கலைன்னு வருத்தப்பட்டவங்க இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். மந்த்ராலயம் பிரயாணம் வரக்கூடிய பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு இதே போன்று பார்த்தீங்கன்னா அடுத்த ஆறு படை வீடு காசி யாத்திரை இருந்துட்டு இருக்கு. என்னுடைய வெளிநாடு பிரயாணத்தை பற்றி தெரிந்து கொள்ள double nine five two three zero six triple one என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் மகேஷ் சந்திரசேகரன்.